بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى ال محمد وبارك وسلم عليه. ربي اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما اجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله by Allah's grace and fadl, we are in class number one sixty-three. Inshallah, today we are going to continue the Tamarin part of lesson number nineteen of Duroos Volume three. Let's get started. Uh, a quick revision of this lesson. فعل Abdul Sahab இந்த lesson number nineteen ல فعل வசன் பாப் three அதோட எக்ஸ்பிளனேஷன் இங்க கொடுக்குறாங்க. ஃபஅல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் லெட்டர் ஃபர்ஸ்ட் ஒரு அலிஃப் வந்து ஃபார் அடிக்கிறோம் ஆட் பண்றோம். ஃபஅல முதாரி ஃபார்ம் யுஃபாயிலு. எப்பவுமே ஃபோர் ஃபோர் லெட்டர் வந்ததுன்னா அது ஹர்ஃபுல் முதாரி தம்மால இருக்கும். யுஃபாயிலு பொதுவாக ஹர்ஃபுல் முதாரியா ஃபத்தால போடுவோம் இல்லையா? ஆனா இந்த ஃபோர் லெட்டர்டு லைக் ஃபஅல, அப்புறம் ஃபஅல, தென் அஃஅல அஃஅல. ஸோ இது இந்த நான் குறிப்பாக இந்த மூணு பேட்டர்ன்ஸ்லையும் ஹர்ஃபுல் முதாரியா தம்மா வந்துடும், சரிங்களா? ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஃபஅல யுஃபாயிலு. இப்போ ஷாஹத எடுத்துக்கோங்க. ஷாஹத டு வியூ, டு வாட்ச் அர்த்தம். யுஷாஹிது. அம்ர ஃபார்ம் வந்து நம்ம அந்தலேருந்து எடுப்போம். இந்த தாவை கட் பண்ணிடணும், கடைசியில் ஸ்கூல் கொடுத்துடணும். ஷாஹித். முதாரி ஃபார்ம் ஜஸ்ட் மாதி முதாரி யுஷாஹிது அம்ர் ஷாஹித். இஸ்முல் ஃபாயில் என்ன செய்யணும்னா இந்த முதாரி ஃபார்ம் எடுத்துக்குவாங்க. சிம்பிள், யாவை எடுத்துட்டு மீமை போட்டுருங்க. முஷாஹிது கிடையாது, முஷாஹிதுன். ஏன்னா இது வந்து இஸ்முல் ஃபாயில் இஸ்முன்னு சொல்லிட்டோம். டபுள் டபுள் கடைசி முஷாஹிதுன்.
இஸ்மு மஃபூல் முஷாஹதுன் ஃபதஹா. ஸோ இங்கே கஸ்ரா இஸ்மு ஃபாயில், ஃபதஹா போட்டீங்கன்னா இஸ்மு மஃபூல் முஷாஹதுன். முஷாஹிதுன் the person who is weaving, that is weaver, watch, the person who is watching, weaver. முஷாஹதுன்னு சொன்னா the, the thing which has been weaved, the thing which is weaved, எது வந்து பார்க்கப்படுதோ அது முஷாஹத். ஸோ இது மஸ்தர் வந்து இது முஷா முஃபாஅலத்துன். இதோட மஸ்தர் பேட்டர்ன் வந்து முஃபாஅலத்துன், முஃபாஅலத்துன் ரெண்டு மஸ்தர் இருக்கு. ஒன்று முஃபாஅலத்துன், ஃபிஆலுன், ரெண்டு மஸ்தர். So based on uh, uh, ஷாஹத முஃபாஅலத்துன், இது முஷாஹதத்துன். ஸோ இதான் அதனுடைய பேட்டர்ன். சரி, ரொம்ப சிம்பிள். ப்ளஸ் இந்த வேர்பில் இந்த பேட்டர்னில் உங்களுக்கு ஃபேலு நாக்கி, இது வந்து ஃபேலு சஹீஹ் இல்லையா? அலிஃபாவியா இல்லாத ஒரிஜினல் லெட்டரில், ஒரிஜினல் லெட்டரில் அலிஃபாவியா இல்லாதது ஃபேலு சஹீஹ். அலிஃப் அஃப்கோர்ஸ் இங்கே ஆட் பண்ணுறோம், அது பேட்டர்ன் உள்ளது. பொதுவாகவே வந்து உங்களுக்கு first letter weak, second letter weak, third letter weak வரும் இல்லையா? அதில் இந்த வசனில் வந்து பெரும்பாலும் வர்றது இந்த ஃபெலு நாக்கிஸ். உதாரணமாக லாக்க, லாஸ்ட் லெட்டர் வீக், லாக்கன்னா டு மீட். அப்போ நீங்கள் லாக்க இதே மாதிரி சேம் எப்படி ஷாஹத பண்ணமோ அதே மாதிரி லாக்க உலாக்கி தம்மா வரணும். அப்புறம் அம்ரு பொறுத்த வரைக்கும் துலாக்கி என்ன செய்வோம், தாவை எடுத்துருவோம், கடைசியில் ஹர்ஃபுல் இல்லாத தூக்கிடுவோம், மீதி இருக்கிறது லாக்கி இல்லையா, மீட். சரி, இந்த முஷாஹிதுன்னு சொல்றது முஃபாயிலுன், ஃபாயிலுன் இஸ்முல் ஃபாயில் என்ன இங்க முலா முலாக்கி. இந்த முலாக்கியில என்ன ஆயிரும், இது ரொம்ப ரொம்ப காலமாக படிச்சுட்டு வரோம். என்ன ஆயிரும், இந்த யா கட் ஆகிட்டு இது வெளியில் கஸ்ரா வந்துடும். ஒரிஜினலி அது முலாக்கி, இந்த அலிஃபா வந்தால் தான் இந்த யா விசிபிள் ஆகும், இல்லாட்டி என்ன ஆயிரும் முலாக்கின். குரான்ல இருக்கு நிறைய இடத்துல, இன்ஷா அது படிப்போம் நம்ம. சரி, இஸ்முல் மஃபுல் முலாக்கன், முலாக்கன் இஸ்மு மஃபூல். முலாக்கன் எழுதும்போது இந்த யா எழுதணும், முலாக்கின் எழுதும்போது இந்த யா எழுதக்கூடாது. முலாக்கன். சரி. So what about மஸ்தர்? முலாகாத்துன். ஏன்னா ஆக்சுவலி இது முலாக்கயத்துன் முஃபாஅலத்துன் பேட்டர்ன். ஸோ இந்த அலிஃப் இந்த யா தான் இருக்கு இல்லையா, முலாக்கயத்துன். அண்ட் இது ஃபர்தர் it changes to முலாகாத்துன். முலாகாத்துன்னா meeting. யாரும் உங்களில் வந்து ஜமாத்தில் போகிற இது ஈடுபாடு இருந்தால் அவங்களுக்கு தெரியும் முலாக்காத். முலாக்காத் தான் சொல்லுவாங்க, காலையில் முலாக்காத் போயிட்டு வரலாம்னு சொல்லுவாங்க. முலாக்காத்னா மீட் பண்ணிட்டு வரலாம். இந்த வார்த்தை முலாக்காத்துன்னு பயன்படுத்துவாங்க. ஸோ அரபிக்கில் வந்து முலாக்காத்னா அது மீட்டிங் தான், மீட்டிங். ஸோ இந்த வசனம் பார்த்தீங்கன்னா மீட்டிங் ஈச் அதர், இன்னொரு ஆளை சந்திக்கிறது. அதுக்கு தான் இந்த வசனம் முக்கியமாக நம்ம வந்து பயன்படுத்தப்படுது. ஃபால கரெக்டாக இது வந்து ஃபேல் முதாத்தி. ஃபத ஃபேல் முதாத்தினா இது வந்து என்ன செய்யும், உங்களுக்கு மஃபூல் பிஹி கொடுக்கும். Collective action where two or more people join together. So லாக்க யுலாக்கினா உங்களுக்கு மீட் பண்றது, ரெண்டு பேர் வந்து சந்திக்கிறது, ரெண்டுல மேற்பட்டவர் சந்திக்கிறது இல்லையா? ஸோ கலெக்டிவ் ஆக்ஷனை குறிக்குது. கத்தப்பனா எக்ஸாம்பிள் he road, காத்தப்பனா he correspondent. கரஸ்பாண்டன்ட்னா நான் ஒரு ஆள்கிட்ட சொல்லி அவர் என்கிட்ட கரஸ்பாண்ட் பண்றது இல்லையா? ஸோ ஃபஅல முன்னாடி படிச்சிட்டோம், அஃஅலவும் படிச்சிட்டோம், இப்போ ஃபஅல. ஸோ இந்த இது அல் முதாதி வந்து குறிக்குது. ஓகே, நெக்ஸ்ட் வாங்க மெயின் லெசன் போவோம். மெயின் லெசன்ல நம்ம வந்து ஒரு டூ தமாரின்ல நம்ம ஒன்று முடிச்சிட்டோம். ஒரு டூ. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். التمرين الثاني من أبواب الفعل الثلاثي المزيد باب فعل. باب فعل is one among the الفعل الثلاثي. فعل الثلاثي நல்லா புரிஞ்சுக்கணும், த்ரீ லெட்டர். அல் மசீதுன்னா அடிஷன், மசீத்னா அடிஷன் அர்த்தம். இந்த த்ரீ லெட்டர்ல அடிஷன் செய்யக்கூடிய ஒரு பாப் தான் வந்து ஃபஅல. So let me read this first. من أبواب الفعل الثلاثي المزيد باب فعل زيدت فيه ألف بعد الفاء نحو سافر سامح آخذ.
பாப் ஃபால என்ன செய்யுது? ஜீதத் ஃபி அலிஃப்னா ஒரு அலிஃப் வந்து இணைக்கப்பட்டிருக்கு. பாதல் ஃபாயி ஆஃப்டர் the ஃபா ரேடிக்கல். சாஃபர he travelled. சரிங்களா? இஸ்தഖர இஸ்தഖரிஜ் மின் தர்சி அல் அஃஆல அல் வாரித ஃபீஹி மின் பாப் ஃபஅல. இப்போ இந்த பாடத்துல இருந்து பாப் ஃபஅல் என்னென்ன வேர்ப்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கோ அது எல்லாத்தையும் தனியாக எழுத சொல்றாங்க புத்து ஃபாசாப். அது நாம என்ன செய்யணும்? எடுத்து எழுதணும். இந்த பாடத்துல என்ன இருக்கோ அதை பார்த்து எழுதணும். சரி, மூணாவது தஅம்மல் மிசாலைனி சும்ம ஹாத்தில் முதாரி வல் அம்ர் வல் மஸ்தர் மின் அஃஆலில் ஆத்தியத்தி. Read the examples, then bring முதாரி அம்ர் மஸ்தர். என்ன செய்யணும்? இந்த எக்ஸாம்பிள் படிச்சுட்டு முதாரி அம்ர் மஸ்தரை வந்து இந்த வேர்புக்கு வந்து நம்ம எழுதணும். அடுத்த வேர்ப்ஸ்க்குலாம் எழுதணும். ரொம்ப ஈஸி, படிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஷாஹத யுஷாஹிது ஷாஹித் முஷாஹதத்துன். இப்பதான் நாங்கள் சொல்லி கொடுத்தோம் உங்களுக்கு இல்லையா? சேம். காபல யுகாபிலு காபில் முகாபலத்துன். யுகாபல யுகாபிலு. நெக்ஸ்ட் ஃபாயிஸ் படிங்க பாபு.
سامح يسامح سامح آه، مسامحة مسامحة.
முசாமஹ, very good. And you continue, நீங்களே படிங்க.
ساعد يساعد ساعد مساعدة. راسل يراسل.
ஸோ சாமஹ பக்கத்தில் மீனிங் எழுதிக்கலாம். சாம means to forgive, to pardon. சாஅத means to help. ஷாஹத to watch or to view. காபல to meet. சாமஹ to forgive. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கலெக்டிவ் ஆக்ஷன் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். கலெக்டிவ் ஆக்ஷன் இப்போ டு ஃபர்கிவ்னா நம்ம வந்து இன்னொருத்தர்கிட்ட மன்னிப்பு கேட்கறது. சாதுனா டு ஹெல்ப், டு எய்டு, ஒரு ஆளுக்கு ஹெல்ப் பண்றது. ஓகே, படிங்க. ராசல டு கரஸ்பாண்ட். ம்
راسل يراسل راسل مراسلة.
ராசல் வெரி குட்.
آه، راجع يراجع راجع مراجعة.
எஸ், ராஜ வெரி இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியமான ஒரு வகுப்பு, நிறைய யூஸ் பண்ணுவோம். ரஜா மீன்ஸ் டு ரிட்டர்ன் இல்லையா? ராஜா means to look up, to refer, to revise, to consult, to review. நிறைய மீனிங் இருக்கு. அதாவது இன்னொரு வாட்டி பார்க்குறது, திரும்ப பார்க்குறது. அப்போ ரிட்டர்ன்னா திரும்புறது, ராஜன்னா திரும்ப பார்க்குறது, ரிவைஸ் பண்ணுறது, பாடத்தை நம்ம படிச்சு திரும்ப ரிவைஸ் பண்ணுறது. ராஜா யுவராஜ் ராஜ யுவராஜாஜ. நெக்ஸ்ட் ஹாவல படிங்க ஃபைஸ்.
حاول يحاول حاول محاولة.
எஸ். ஹாவல யுஹாவிலு ஹாவில் முஹாவலத்துன். ஹாவல யுஹாவிலு to try, to attempt. ஹாவல்து நான் முயற்சி செய்தேன். ஸோ மாதி என்ன நீங்க படிச்சிருக்கோமோ அதே தான். ஹுவ ஹாவல, ஹுமா ஹாவலா, ஹும் ஹாவலு படிச்சிருக்கோம் இல்லையா? இது சேம் அதே தான். முதாரியும் அதே தான். அம்ரும் என்னென்ன ஃபார்மோ சேம். எப்படி நம்ம முன்னாடி எல்லாம் படிச்சோமோ அதே தான் சட்டங்கள். அம்ரில் வந்து இங்கே உங்களுக்கு அந்த தாவை கட் பண்ணும்போது இங்கே அலிஃப் தேவைப்படாது. ஏன்னா இங்கே ஹரக்கத்துள்ள லெட்டர் இருக்கு, அதனால தேவைப்படாது. கடைசியில் ஸ்கூல் போடும். ஸோ நெக்ஸ்ட் படிங்க.
آخذ يؤاخذ آخذ مؤاخذة.
எஸ். நெக்ஸ்ட்.
لاق يلاقي لاق ملاقاة.
எஸ். லாக்கி ஒன்று லாக்கி மட்டும், அப்புறம் முலாக்காத்துன். அஸ்லுஹு முலாக்கயத்துன். லாக்க யுலாக்கி டு மீட். பார பார படிங்க.
بار يباري يباري آه بار
பார இபாரி பாரி அவ்வளோதான். இந்த பாரி பா ராகில் கஸ்ரா அவ்வளோதான்.
باري مبارة
அப்புறம் பாராத்துன்.
مباراة.
பாரத்துன்னா மேட்ச் கண்டெஸ்ட். பாரன்னு he contested அவ்வளோதான். நெக்ஸ்ட் பாருங்க. நம்பர் ஃபோர் லி பாப் ஃபாஅல மஸ்தரானி முஃபாலத்துன் வஃபிஆலுன் நஹ்வ காத்தல முகாத்தலத்துன் கிதாலுன். ஃபார் பாப் ஃபோர் சாரி பாப் ஃபாஅல ஃபோர்த் நம்பர் தம்ரீன். அதில் பார்த்தீங்கன்னா ஃபாஅல இந்த பாப் ஃபாஅலுக்கு வந்து மஸ்தர் it has two மஸ்தர்ஸ், ரெண்டு மஸ்தர் இருக்கு. ஒன்று முஃபாலத்துன், இன்னொன்று ஃபிஆலுன். எக்ஸாம்பிள் காத்தல முகாத்தலத்துன். காத்தல means to fight each other. முகாத்தலத்துன் fighting each other. கிதாலுன் அதோடைய மஸ்தர். ஸோ முகாத்தலத்துன் ஃபிஆலுன். இப்போ ஹாத்தி அல் மஸ்தர் அல வஸ்னி ஃபிஆலின் மின் அஃபாலி ஆத்தியா. Bring masdar of the அல வஸ்னி ஃபிஆல், அந்த பேட்டர்ன் ஆஃப் ஃபிஆல் பேட்டர்ன்ல கொண்டு வரணும். முஃபாஅலத்துன்னு உஸ்தாத் கேட்கல, ஃபிஆல் தான் கேட்குறாங்க. ஸோ அதுதான் நாங்கள் பண்ணோம் இப்போ. ஓகே. ஜாஹத ஜிஹாதுன், நாஃபக நிஃபாக்குன். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியங்க, நிஃபாக். ஆலஜ இலாஜுன். இதெல்லாம் நம்ம நிறைய அடிக்கடி யூஸ் பண்றது உலகத்துல உள்ள வேர்ட்ஸ். இது ஆ ல ஜ. ஆலஜ்னா டு ட்ரீட், டு ட்ரீட்.
To get treatment சொல்லுவோம் இல்லையா? ஆலஜ மசல் இலாஜ். இலாஜ்னா ட்ரீட்மெண்ட். நம்ம நம்ம பெரும்பாலும் இலாஜ் உள்ளூர்ல இந்த வார்த்தை பயன்படுத்துறோம். இலாஜ்னா என்னது? ட்ரீட்மெண்ட். நாஃபக, நாஃபக்னா நயவ நயவஞ்சகம் செய்யுது, முனாஃபிக் இல்லையா? இங்கேருந்து தான் வந்துச்சு பாருங்க. நாஃபக யுனாஃபிகு நாஃபிக் நாஃபிக் முனாஃபிக் முனாஃபக். முனாஃபிக்னா the person who is doing hypocrisy, munafik. So amr nifakun, sorry, masdar nifaq, nifaq. என்ன வசன ஃபிஆல் நிஃபாக். So ஆலஜ யுஆலிஜு ஆலிஜ் இலாஜ். நாதா பாரு, நாதா நாதா வந்து அகெயின் உங்களுடைய ஃபேலு நாக்கிஸ். இது என்ன ஆகும்? நிதாவுன் மாறிடும். என்ன ஆயிரும்? ஃபிஆல்னு வசனில் வந்தா இன்ஸ்டெட் ஆஃப் நிதாயுன் this yeah will be change to நிதாவுன். நிதாவுன் எங்க படிச்சிருக்கோமா? எஸ், படிச்சிருக்கோம். எங்க படிச்சிருக்கோம்? Particle of calling. நாதன்னா he he called he called someone. நிதாவுன்னா calling. Clear? Okay. ஹாதி அஸ்மால் ஃபாயிலின் மினல் அஃபால் ஆத்திய. Bring இஸ்முல் file of the following verbs. இப்போ இஸ்முல் ஃபைலை கொண்டு வரணும். ராசல யுராசிலு முராசிலுன், ஷாஹத யுஷாஹிது முஷாஹிதுன், சாஅத யுசாஇது முசாஇதுன், ஜாஹத யுஜாஹிது முஜாஹிதுன், சாஃபர யுசாஃபிரு முசாஃபிருன், ராகப யுராகிபு முராகிபுன். ராசல யுராசிலு to correspond, ஷாஹத யுஷாஹிது to, to view பார்க்கிறது, சாஅத யுசாயிது to help, ஜாஹத யுஜாஹிது to strive hard, to strive, சாஃபர யுசாஃபிரு to travel, ராகப யுராகிபு to monitor, to supervise. Monitor பண்றது, சூப்பர்வைஸ் பண்றது, மேற்பார்வை பார்க்கறது இல்லையா? அதான் ராகப யுராகிபு. ஓகே. ஹாத்தி இஸ்முல் ஃபாயில் வ இஸ்முல் மஃபூல் மின் காத்தப். காத்தப வகுப்புக்கு இஸ்முல் ஃபாயில் இஸ்முல் மஃபூல் கொண்டு வாங்க சொல்றாங்க. காத்தப யுகாத்திபு முகாத்திபுன் முகாத்தபுன். ரொம்ப முக்கியமான வகுப்பு, அதாங்க ஃபாச தனியாக கொடுத்துருக்காங்க. காத்தப means to address, to speak, பேசுறது.
யார்கிட்ட பேசணும்? பெரிய மக்கள் முன்னாடி யார் இருப்பாங்களோ பேசணும். அதாவது கலெக்டிவ் எல்லாமே வசன் பார்த்தா கலெக்டிவ் ஆக்ஷன் தான். ஓகே. தமிழ் அல் அம்சில அல் ஆத்தியா லிபாப் ஃபஅல வயின் ஃபீஹா அல் மாதிய வல் முதாரிஅ வல் அம்ர வல் மஸ்தர வ இஸ்முல் ஃபாயிலி வ இஸ்முல் மஃபூலி. Observe the following examples for fa'ala and point out மாதி, முதாரி, அம்ர், மஸ்தர், இஸ்முல் ஃபாயில், இஸ்முல் மஃபூல். இப்போ கீழே உள்ள எக்ஸாம்பிள்ஸ் படிக்கணும். அதுல வந்து மாதி இருக்கா, முதாரி இருக்கா, இந்த பாபோட ஃபாலோட மாதி, முதாரி, அம்ர், மஸ்தர், இஸ்முல் ஃபாயில், இஸ்முல் மஃபூல் எது இருந்தாலும் என்ன செய்யணும்? அதை நம்ம கோடு கிழிச்சு பார்த்துக்கணும். பார்க்கலாமா? இப்போ ஒன், ஹாஜர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் மக்கத்த அல் முகர்ரமதி மின் மக்கத்த அல் முகர்ரமதி இலல் மதீனத்தில் முனவ்வரதி ஆம இஸ்னைன் வைஷரீன் இஸ்னைன் வைஷரீன் வ சித்துமியத்தின் லில் மீலாதி. The Prophet sallallahu alaihi wasallam migrated from Makkah to Medina the year six hundred twenty-two Milad. So Hajara, that is fail, and Nabiyu fa'il. Min Makkah jar majrur. Al Mukarramati is not for Makkah. Il Madinati jar majrur, Al Munawwarati is not. Ama is zarf. Isnaini wa ishirina wa sittimiyatin, this number that becomes here mudaf ilayhi for this zarf. Il Miladi jar majrur. So number எப்படி சொல்றாங்க பாத்தீங்களா? Six twenty two first is nine, அப்புறம் வைஷரீன் வ சித்துமியத்தின். ஓகே, ஸோ இதுல ஹாஜரா தான் நம்மளுடைய இந்த concern that we are looking for. இதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஹாஜரா கீழே கோடு போடணும். கோடு போட்டு டு மைக்ரேட். சாஃபர் அபி இல ரியாதி லில் இலாஜி. My father travel to Riyadh for treatment. எங்க அப்பா வந்து ரியாதுக்கு போனாங்க, எதுக்காக? சிகிச்சைக்காக. அப்போ சாஃபர வந்து ஃபெயில், அபு ஃபாயில் ஒஹு முதாஃப் யா முத்தக்கல்லிம் முதாஃப் இலை இல ரியாதி ஜார் மஜ்ரூர் லில் இலாஜி ஜார் மஜ்ரூர். அப்போ இங்க ரெண்டு இருக்கு. ஒன்று சாஃபர, அது நம்ம கோடு ஒன்று போட்டு ஃபெயில் மாதி. லில் இலாஜி இது ஆலஜ யுஆலிஜு அதோடைய மஸ்தர், அது ஒரு நம்ம ஒரு ஒரு கோடு இங்க போட்டு வச்சுக்கணும். ذهبت لمقابلة المدير فلم أجده في مكتبه. I went to meet the director, but I did not find him in his office. So ذهب فعل, to is the fa'il, مقابلة جار مجرور وهو مضاف المدير مضاف إليه. فلم حرف لم حرف نفي وقلب وجزم أجد فعل مضارع مجزوم فاعل مستتر تقديره أنا هو اسم مفعول به في مكتبه جار مجرور ومضاف المضاف إليه.
So இங்க முகாபலா it is from the verb காபல யுகாபிலு. So இங்க ஒரு லைன் நீங்க போட்டுக்கணும். மா இந்தி வக்துன் லி முஷாஹதி பராமிஜி தில்ஃபாஸ். அதான் முக்கியமான ஒரு statement. Let me write here. One run நம்ம எழுதி பார்க்கணும் இன்ஷா அல்லாஹ். அதில் பாருங்க, மா இந்தி வக்துன் லி முஷாஹததி பராமிஜி அத்தில்ஃபாசி. என்ன சொல்றாரு? மா என்னது? நாஃபியா. இந்த ظرف شبه الجملة خبر مقدم يا مضاف إليه وقت مبتدا مؤخر. Correct? I don't have time for what? لي مشاهدة لي حفظ مشاهدة مشاهدتي that is your اسم مجرور وهو مضاف برامجي that is your مضاف إليه وهو مضاف التلفازي is your مضاف إليه. இப்போ நம்ம பார்க்க வேண்டியது முஷாஹதா இல்லையா? முஷாஹதா முஷாஹதா என்ன இங்க? முஷாஹதா it is masdar of masdar of ஷாஹத யுஷாஹித். Clear? இந்த மாதிரி இன்ஷா அல்லாஹ் நீங்க என்ன செய்யணும்? எழுதணும். அப்பதான் உங்களுக்கு வந்து அந்த ஃபுல் அனாலிசிஸ் கிடைச்சிட்டா இன்ஷா அல்லாஹ் ஒரு திருப்தி கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ் நம்மளால பண்ண முடியுது. I don't have time to watch the programs of T V. So என்ன சொல்றாரு? Not having time to watch the programs of the T V. T V உள்ள நிகழ்ச்சிகளை பார்க்கறதுக்கு எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்றாரு.